அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. நம்ம வீட்டில் அப்பா அம்மா தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் சேர்த்து குளிக்கக்கூடாது, கலந்து குளித்தா சளி பிடிக்கும், உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாரோட வீட்லேயும் இந்த ஒரு டாக் இருக்கும். இன்றைக்கி நான் அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் கலந்து குளித்தா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குமா பிடிக்காதா, ஒத்துக்குமா ஒத்துக்காதா, அதை பற்றி தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சுடு தண்ணியில் ஏன் வந்து குழந்தைங்களை குளிக்க வைக்கணும் அப்படின்றதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்களுக்கு, அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல தெர்மோ ரெகுலேஷன் மெக்கானிசம் வந்து ப்ராப்பராக டெவலப் ஆகிருக்கும். ஈஸியாக சொல்லணும்னா இப்போ நம்மளை சுற்றி வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்தாலும் நம்மளுடைய உடம்பு டெம்பரேச்சர் முப்பத்தேழு டிகிரி வந்து மெயின்டைன் ஆகும். இப்போ நம்மளை சுற்றி வந்து குளிராக இருக்குது அப்படின்னா நம்ம உடம்புல ஹீட் வந்து உற்பத்தி ஆகும். வெளியில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வேர்க்கும். வேர்க்கும் போது அந்த வேர்வை மூலமாக அந்த டெம்பரேச்சர் வந்து சமநிலைக்கு வரும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுடைய உள் உறுப்புகள் வந்து சரியான முறையில் வேலை செய்யும். குழந்தைங்களுக்கும் அப்படி தான், அவங்களுக்கும் இந்த தெர்மோ ரெகுலேட்டரி மெக்கானிசம்ஸ்லாம் வேலை செய்யும். ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் அந்த தெர்மோ ரெகுலேஷன் மெக்கானிசம் வந்து ப்ராப்பராக டெவலப் ஆகும். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு அது கொஞ்சம் இம்மெச்சூராக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள பச்சை தண்ணியில் குளிக்க வைக்கும்போது சில சமயம் அந்த தண்ணியில் இருக்கிற அந்த டெம்பரேச்சர்னால அவங்களுடைய உடம்பு வந்து சில்லுன்னு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உடம்போட டெம்பரேச்சர் குறைஞ்சிச்சு அப்படின்னா உள்ளுறுப்புகள் சரியான முறையில் வேலை செய்யாது. இது வந்து ஃபஸ்ட்டு காரணம். ரெண்டாவது காரணம், சப்போஸ் அந்த டெம்பரேச்சரை வந்து சமநிலைக்கு கொண்டு வரதுக்காக குழந்தைங்களோட உடம்புக்குள்ளார ஹீட்டு உற்பத்தி ஆகும். நமக்கு உற்பத்தி ஆகிற மாதிரி தான் அவங்களுக்கு உற்பத்தி ஆகும். என்னதான் வந்து அந்த மெக்கானிசம் வந்து ஃபுல்லாக டெவலப் ஆகலைனாலும் ஓரளவுக்கு வேலை செய்யும். ஸோ அப்போ வந்து அவங்க உடம்புல ஹீட் உற்பத்தி ஆகும். அந்த ஹீட் உற்பத்தி ஆகிறதுக்கு எனர்ஜி வேணும், கலோரிகள் தேவை. அப்போது குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடு, இப்போ தாய்ப்பால் மட்டும் குடிக்கிறாங்கன்னா அந்த பால்லேருந்து அவங்களுக்கு கிடைக்கிற கலோரிகள் மொத்தமும் ஹீட் உற்பத்திக்கு சரியாக போயிடும், வெயிட் கெயின் ஆகாது. ஸோ குழந்தைங்களை வந்து அதிகப்படியான ரொம்ப சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் குளிக்க வைக்கும்போது அவங்களுக்கு வந்து உடல் வெப்பநிலை வந்து குறைஞ்சி உள்ளுறுப்புகளோட செயல்பாடு பாதிக்கப்படலாம். உடல் எடை அதிகரிக்கிறது கொஞ்சம் ஸ்லோவாகும். இது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க, அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் குழந்தைங்களுக்கு, ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்கு அந்த ஏரியாவோட தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறுபடும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இதனால தான் வந்து நம்ம பிறந்த குழந்தைங்கள வந்து நாலஞ்சு மாதம் ஆறு மாதம் உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து சுடு தண்ணியில் குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறது. சரி, இப்போ இந்த சுடு தண்ணி அப்படின்னா என்ன? சுடு தண்ணின்றது வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். அதாவது நூறு டிகிரியில் வந்து தண்ணியோட கொதிநிலை, அந்த நூறு டிகிரியில் வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கிற மாதிரி அந்த டெம்பரேச்சர் கொண்டு வரும்போது தண்ணியில் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இது மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா வந்து தண்ணியை கொதிக்க வைக்கிறதுன்றது ஒரு மெத்தட் ஆஃப் டிஸ்இன்ஃபெக்ஷன். இப்போ வந்து தண்ணியில் வந்து இப்போ ஒரு லட்சம் கிருமி இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தொண்ணூறாயிரம் கிருமிகள் செத்து போயிடும். ஒரு பத்தாயிரம் கிருமிகள் பேலன்ஸ் இருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்து போகணும்னா அதுக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைசேஷன் அப்படின்றது வந்து ஆப்ரேஷன் தேட்டரில் யூஸ் பண்ணுற அந்த கத்தி பிளேடுலாம் வந்து பண்ணக்கூடியது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி கூட இருக்காது. பட் what தண்ணியை வந்து கொதிக்க வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு டிஸ்இன்ஃபெக்ஷன் மெத்தட். அதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு அதிகமான கிருமிகள் அழிஞ்சு போயிடும். சுடு தண்ணியில் ஏன் குளிக்க வைக்கணும் அப்படின்றதுக்கான காரணம் வந்து புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். சுடு தண்ணி அப்படின்னா உண்மையிலே என்ன அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய தாத்தா பாட்டிங்க அப்பா அம்மாலாம் வந்து மிக்ஸ் பண்ணி குளிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு பெரும்பாலும் அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, சுடு தண்ணியில் வந்து கிருமி எதுவும் இருக்காது, பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற கிருமிகள் வரும். ஸோ அது வந்து லாஜிக்காக வந்து உண்மைதான். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து தண்ணி மூலமாக, அதாவது குளிக்க வைக்கும்போது அந்த தண்ணி மேலே பட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். தண்ணி மட்டுமே ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் குழந்தைக்கு வந்து குளிக்க வைக்கிறதுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கிறீங்க. சப்போஸ் ஒரே தண்ணி தான் ஊற்றணும்னு சொல்லிட்டு கொதிக்க வைக்கிறீங்க. ஆனால் அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேற ஒரு டப்பில் ஊற்றுறீங்க, அதுலேருந்து எடுக்கிறதுக்கு வேற ஒரு மக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டப்பு அந்த மக்குலலாம் ஆல்ரெடி கிருமிகள் இருக்கும். குழந்தைய வந்து குளிக்க வச்சதுக்கப்புறமா துண்டை வச்சு தோட்டுவீங்க, அந்த துண்டுலேயே வந்து கிருமிகள் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைக்கு போகிற ட்ரெஸ்ஸில் இருந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணும்போது எடுக்கும்போது எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைங்கள் வந்து கிருமிக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் குழந்தையோட பேசுகிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நீங்கள் வந்து பேசும்போது இருமும்போது தும்மும் போதெல்லாம் உங்களுடைய வாயிலிருந்து போகிற கிருமிகள் அளவு தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு பச்சை தண்ணியும் சுடு தண்ணியும் மிக்ஸ் பண்ணும்போது கிருமி வந்துடும், அந்த கிருமி வந்து குழந்தைக்கு போயிட்டு அதனால் சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த விதமான உண்மையும் கிடையாது. சப்போஸ் வீட்டில் வேறு யாருக்காச்சும் இருமல் சளி இருக்குது அப்படின்னா அவங்க குழந்தைக்கு பக்கத்தில் வந்து பேசும்போதோ இல்லை இருமும்போதோ தும்மும்போதோ அவங்களுடைய மூக்கு வாயில் இருக்கிற கிருமிகள் குழந்தைக்கு எக்ஸ்போஸ் ஆகும். அப்படி தான் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் அவசரம். குழந்தைங்களுக்கு ரெண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஒரு கம்ஃபர்டபுளான டெம்பரேச்சரில் அந்த தண்ணியை கொண்டு வந்துட்டு அதில் வந்து குளிக்க வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிருமி வந்து அவங்கள சுற்றி இருக்கிற காற்றுலேயே இருக்குது, தண்ணி மூலமாக தான் போகணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ ரெண்டு தண்ணியும் மிக்ஸ் பண்ணலாம், அதனால் எந்த தீங்கும் கிடையாது. அதனால் சளி பிடிக்கும், உடம்பு ஒத்துக்காது அப்படின்றதுல எந்த விதமான அறிவியல் பூர்வமான கூற்றும் கிடையாது. ஸோ ஃபைனலாக என்னோடய ஒப்பீனியன், நீங்கள் குழந்தைக்கு குளிக்க வைக்கும்போது சுடு தண்ணியோட பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஒரு கம்ஃபர்டபுள் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்கலாம். அதனால் எந்த தீங்கும் கிடையாது. அப்படி குளிக்க வைக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. தாராளமாக நீங்கள் வந்து குளிக்க வைக்கலாம். இதில் வந்து வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இல்லை ஒரு வீடியோ மூலமாக வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.